என் தாய் மனசு வெள்ள, அதில் நான் மலர்ந்த முல்ல. என் தாயால தான் தொல்ல ஒரு காலத்திலும் இல்ல. அன்னமே அன்னமே அன்னை சொல் வேதமே, சொல்லத்தான் ஒரு வார்த்தை போதலையே. ஏன் சொந்தந்தான் தாய விட்டு போகலையே. தாய் மனசு தங்கம், நான் அறிந்த தெய்வம், நன்றி சொல்ல போதாதம்மா ஏழேழு ஜென்மம், அது மாறாத சொந்தம். ஊட்டி வளர்த்திடவே ஊனுறக்கம் மறந்தவதான், தூக்கி எடுத்து என்ன தோள் சுமந்து காத்தவதான். தூளி படுக்க இட்டு தூங்க பாட்டு படிச்சவதான், தூசி துரும்பு பட்டா தாபதறி துடிச்சவதான். நான் நோய் நொடியில் விழுந்தா அவ பாய் படுக்க இழந்தா, தன் வாய் வயிற்ற மறந்து என்ன கோயில் குளம் சுமந்தா. அன்னமே அன்னமே அன்னை சொல் வேதமே, சொல்லத்தான் ஒரு வார்த்தை போதலையே. ஏன் சொந்தந்தான் தாய விட்டு போகலையே.